அப்பாடா, ஒரு வழியா ஜெயிலுக்கு போயிட்டாங்க. விஜய் பார்வதியும் கம்ருதீனும் ஜெயிலுக்கு போனது சரியான சந்தோஷங்க எனக்கு. நீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சதா கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 9 day 19 bottle task முடிஞ்சோன்னா இன்னைக்கு அதை பத்தியே பேசிட்டு கம்ப்ளீட்டா இந்த கான்வர்சேஷன்ல போயிட்டு இருந்தது. நல்ல வேளை பிக் பாஸ் வந்து யாரு ஒஸ்ட் பிளேயர்னு சொல்லி கேட்கும்போது எல்லா பிளேயர்ஸுமே பாத்தீங்கன்னா விஜய் பார்வதியை வந்து ஒஸ்ட் பிளேயரா மேக்சிமம் நம்பர் சொன்னாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கம்ருதீன் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. என்ன தெரியுதுன்னா இந்த கம்ருதீனும் விஜய் பார்வதியும் ஒண்ணுமே செய்யலைங்க. வந்திருக்காங்க, சண்டை போடுறாங்க, சண்டை போடுறாங்க, சண்டை போடுறாங்க, வேற எதுவுமே செய்யல அப்படின்றது கிளியரா தெரியுது. இதுக்கு நடுவுல எஃப்ஜே ஆதிரையும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. எஃப்ஜே வந்து நான் தான் உன்னோட வீக்னஸ், நான் தான் உன்னோட ஸ்ட்ரென்த்னு சொல்லி அதுக்கப்புறமாவே நான் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றேன்னு சொல்லிட்டோம்னா ஆதிரை அதுக்காக மத்தவங்க கிட்ட வந்து ஒரு ஜஸ்டிபிகேஷன் கேட்ட மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பக்கம் ஒரு லவர்ஸ், அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அரோராவும் துஷாரும் ஒரு சைடு லவர்ஸ், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எஃப்ஜேவும் ஆதிரையும் ஒரு லவர்ஸ். தாங்க முடியாத லவர்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா விஜய் பார்வதியும் கம்ருதீன். இந்த லவர்ஸ்குள்ள பிரச்சனையிலேயே இன்னைக்கு ப்ரோக்ராமை ஓட்டிட்டானுங்க. நாளை சந்திப்போம்.